பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இப்பொழுது நாம் இந்த மாத எபிசோடு, அதாவது மார்ச் மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட நிலையில் இருக்கின்றது என்பதை பார்க்க போகிறோம். மார்ச் மாத பலன்களை சொல்ல போகிறோம். மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது பகவான், மகரத்தில் செவ்வாய் சுக்கிரன் இருக்கிறார்கள். கும்பத்தில் சூரியன், புதன், சனி பகவான் இருக்கிறார்கள். மீனத்தில் ராகு இருக்கிறார். இந்த 1ஆம் தேதியே, மார்ச் 1ஆம் தேதியே புதன் மீனத்துக்கு சென்று விடுகிறார். மீனத்துக்கு சென்று அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் நீச்ச பங்கம் பெறவில்லை. அதனால் புதனுடைய ஆதிக்கம், அதாவது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உடையவர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். இது பொது பலனுங்க. அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுரங்கங்களில் மண் சரிவு ஏற்படும், சுரங்கங்களில் விபத்துக்கள் ஏற்படும், மலை பிரதேசங்களில் மண் சரிவுகள் ஏற்படும். மற்றபடி பார்த்தீங்கன்னா நிலநடுக்கங்கள் ஒரு சில இடங்களில் வாய்ப்புகள் இருக்குது. அதில் குறிப்பாக வடக்கே நார்த் இந்தியாவில் தான் உங்களுக்கு இது சிம்டம்ஸ் தெரியும். மற்றபடி இரும்பு தொழிற்சாலைகளில் விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு சில குறிப்பிட்ட, அதாவது ஒரு தலைவர்களுக்கு ஒரு கண்டம் ஏற்படவும், அதே அரசியல்வாதிகளுக்கு ஒரு சிலருக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது. இது பொது பலன்க. இப்போ ராசிக்குள் செல்லலாம் வாங்க. துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு வணக்கம். துலா ராசி காலபுருஷனுக்கு 7வது ராசி. சித்திரை அதாவது 3 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் 4ஆம் இடத்தில் முதல் வாரமும், 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பத்தில் கடைசி 3 வாரமும் சஞ்சாரம் செஞ்சு பலனை தர இருக்கிறாங்க. இந்த ராகு பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு 6ஆம் இடத்திலும் 7ஆம் இடத்தில் அதாவது குரு பகவானும் பலன்களை தர இருக்கிறார். மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த துலா ராசிக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மாதம் என்று சொன்னால் மிகையாகாது. கிரகங்கள் அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு மிக மிக சாதகமாக சஞ்சாரம் செய்வது என்பது பெரிய சிறப்பல்லவா? அப்போ சஞ்சார நிலை சாதகமாக இருந்தால் பலன்களும் சாதகமாகத்தானே வரும். மொத்தத்தில் ராசியை குரு பார்க்கிறார். இது ஒன்றே போதுங்க. ராசியை குரு பார்த்தா தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும்.
திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும், அதாவது என் பையனுக்கு குரு பலன் வந்தாச்சா, என் பொண்ணுக்கு குரு பலன் வந்தாச்சா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அந்த குரு பலன் அப்படின்னு சொல்லக்கூடிய திருமண வயதில் இருப்பவர்களுக்கு குரு பலன் நிறைவாக இருக்கிறது. திருமணத்திற்கான ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி சுபத்தன்மையில் முடியக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்து அதிபதி செவ்வாய் மகரத்திலும் கும்பத்திலும் இருந்த போதிலும், நாலாம் இடம் அஞ்சாம் இடத்தில் இருந்த போதிலும் ரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறது. அப்போ வாக்குஸ்தானத்தை சனி பார்த்தா என்ன பண்ணணும்? நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசணும். வீட்டில் மட்டும் இல்லைங்க, குடும்பஸ்தானத்தை தான் குரு சனி பார்க்குறார். அப்போ குடும்பத்தில் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சண்டை வந்துடும். ஒரு சொல் ஏதாவது ஒரு வார்த்தை விட்டுட்டு பிரச்சனை வரும் இல்லைங்களா? அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக பேசணும். கணவன் மனைவி மட்டும் இல்லை, கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வராது. ஏன்னா ஏழாம் இடத்துல குருவே இருக்கிறார். கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வராது. ஆனால் குடும்ப உறுப்பினர்கள் இருக்காங்கல்ல மற்றவங்க, அவங்கக்கிட்ட சண்டை வரும். அதே நேரத்தில் வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளிகளால் சண்டை வரும், வீட்டிற்கு வரக்கூடிய நண்பர்களால் சண்டை வரும். அப்படித்தான் வருமொழி கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கக்கூடிய சூழல் இருந்த போதிலும் நீங்கள் பேசுவதில் எச்சரிக்கை தேவை, விழிப்புணர்ச்சி தேவை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார். மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் குரு பார்வையில் இருக்குது அப்படின்னா முயற்சி ஸ்தானம். நீங்கள் எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும். இது ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் இல்லைங்களா? முயற்சி எடுக்க மாட்டோம், எடுத்தாலே சக்ஸஸ் ஆகும்னு சொன்னால் அதை விட ஒரு சிறப்பு வேறு என்ன வேணும்? அப்போது உங்களை பொறுத்தவரையிலும் பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, சந்தோஷத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் வரும். இளைய சகோதர சகோதரிகள்கிட்ட அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பீங்க. இது வரைக்கும் கருத்து வேறுபாடு இருந்திருக்கலாம். ஆனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அன்னோன்னியம் அண்டர்ஸ்டாண்டிங், அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர, பரஸ்பரம் ஒரு நட்புணர்வோடு புரிதலோடு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்தது நாலாம் இடத்தில் செவ்வாய் முதல் 2 வாரம் இருக்கிறார். உங்களை பொறுத்தவரையிலும் ராசிநாதன் ஒரு வாரம் அங்கே இருக்கிறார். இப்போ நாலாம் இடம் அப்படின்னும் பொழுது வண்டி வாகனங்கள், அப்போது வந்து வண்டி பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்கக்கூடிய ஒரு நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும் முதல் வாரத்தில். இல்லை புதுசாகவே டூ வீலரோ அல்ல ஃபோர் வீலரோ கூட வாங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் முதல் வாரத்தில். கடைசி 3 வாரம் அப்படின்னும் போது அது 5ஆம் இடம் போயிடுது. அப்போது முதல் 2 வாரம் அப்படின்னு செவ்வாய் இருக்குது அப்படின்றதால உங்களை பொறுத்தவரையிலையும் சொத்து பத்து வாங்கிறது விற்கிறது போன்ற பிரிவில் இருக்கும் அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், விவசாயம் சார்ந்த பிரிவில் இருக்கிறவங்க, விவசாயத்தில் இப்போ தான் அதாவது மேன் பவரே இல்லையே, இப்போ எல்லாம் மிஷின் பவர் ஆகிப்போச்சு. அப்போ அதை மிஷினை இயக்குபவர்களுக்கு பெரிய பொற்காலம் ஆகிப்போச்சு இந்த காலகட்டம் விவசாயத்தில். அப்போ அவங்க அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சொத்து பத்தை இடம் வாங்குறது விற்கிறது மட்டும் இல்லைங்க. ஒரு சிலர் வந்து இடம் வாங்கணும், வீடு கட்டணும், ஃப்ளாட்டு வாங்கணும்னு ஒரு அபிலாஷையில் இருப்பீங்க. அது கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் சாதிக்க முடியும். சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. 5ஆம் இடத்துல உங்களுக்கு சனி பகவான் இருக்கிறது சிறப்பு. சுக்கிரனும் போய் அமர்ந்திருக்கிறார் கடைசி 3 வாரம். அப்போது குலதெய்வத்தினுடைய பிளெஸ்ஸிங் ரொம்ப அதிகமாக இருக்குது. சிவனுடைய கடாட்சம் மிக மிக உன்னதமாக கிடைக்கப் போகிறது. உங்களை பொறுத்தவரையிலும் பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிக சிறப்பாக அமையும். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரக்கூடிய நிலை இருக்கிறது. மொத்தத்தில் இந்த 6ஆம் இடம் ராகு பகவான் போய் இருக்கிறார். சூரியனும் கடைசி 2 வாரம் அங்கே தான் இருக்கார். புதன் உங்களுக்கு யார் அப்படின்னா 9க்கும் 12க்கும் உடைய புதன் அங்கே நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். இருந்த போதிலும் ராகு இருக்கும் பொழுது மற்ற கிரகங்களுக்கு அங்கே பவர் கம்மி தான். இருந்தாலும் ராகு 9ல் இருக்கிறது, அதாவது 6ஆம் இடத்தில் இருக்கிறது. இந்த துலா ராசியில் பிறந்தவர்கள் 35 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய தேடல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேடல்கள் என்ன? காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுவாங்க, வேலைக்காக முயற்சி பண்ணுவாங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணுவாங்க, பேங்க் எக்ஸாமு, அப்புறம் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் 4, குரூப் 1, அதுக்கப்புறம் யூபிஎஸ்சி, அதை இது போல் எக்ஸாம் எழுதுவாங்க, ரயில்வே சர்வீஸு, ஸ்டாஃப் செலெக்ஷன், இப்படி எக்ஸாம் எழுதும்பொழுது அவங்க செலெக்ஷன் ஆகி வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலர் ஸ்போர்ட்ஸில் கலந்துப்பாங்க, அந்த ஸ்போர்ட்ஸில் வின் பண்ணக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ஆனால் 3ஆம் இடத்தை சனி பார்த்தாலும் செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கிறதால சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கும். மொத்தத்தில் உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா மிக மிக வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போகிறது. நீங்கள் தாராளமாக உங்கள் பிறப்பு ஜாதகத்தை ஒரு ஜோதிடரிடம் அணுகி ஆலோசனை கேட்டுக்கொள்ளுங்கள். வெளிநாடு போகலாமான்னா தாராளமாக போகலாம். இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். 7ஆம் இடத்தில் இருக்கும் குரு பகவானும் உங்களுக்கு வெளிநாட்டுக்கே அனுப்புவார். உங்களை பொறுத்தவரையிலையும் குரு பலன் நிறைஞ்சிருக்கான்னா குரு பலன் ரொம்ப நிறைஞ்சிருக்கு. திருமணத்துக்கான ஒரு காலம், பிள்ளைகளுடைய திருமணம் கைகூடி வரும். நண்பர்களுடைய ஆதரவு பெருகும். நட்பு வட்டாரம் விரிவடையும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகள் ஆதரவாக இருப்பார்கள். கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் கணவன் மனைவி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு ஒற்றுமை, ஒரு சந்தோஷம், ஒரு குதூகலம் நிச்சயமாக ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 9ஆம் இடத்து அதிபதி எங்கே இருக்கிறார்? 6ஆம் இடத்துல இருக்கார். அப்போது பாக்கிய குறைவு ஏற்படுகிறது. கொஞ்சம் நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். ரிஷிகள் முனிகள் குருமாருடைய ஆசீர்வாதம் பண்ணுங்கள். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் தொழில் சிறந்து விளங்க போகிறது. அது கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, மற்றபடி அரசியல் துறையில் இருந்தாலும் சரி, இல்லை சினிமா மற்றும் கலைத்துறையில் ஈடுபாடு உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் ஒரு பெரிய ஒரு வெற்றியை தேடித்தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ தொழில் சிறப்பாக இருந்தால்தானே லாபம் சிறப்பாக இருக்கும். இப்போ 11ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் தொழில் ரீதியாக உங்களுக்கு ரெட்டிப்பு வருமானம் வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். அதாவது ப்ரமோஷன் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்க, டிரான்ஸ்ஃபருக்காக காத்திருக்கிறவங்க, இப்படி சலுகைகள் கிடைக்கும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலும் எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் நல்ல தகவல் வரப்போகிறது. அதே நேரத்தில் மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலும் 12ஆம் இடத்தில் கேது இருக்கிறதால தூக்கம் வராது, இரவு தூக்கம் இருக்காது. அதே நேரத்தில் டென்ஷனாக இருப்பீங்க. ஒரு சிலருக்கு ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள். மற்றபடி இந்த துளாராசியில் 15, 16, 17 ஆகிய தேதிகள் சந்திராஷ்டம நிலை, சந்திராஷ்டம தேதிகளாக வருவதால் எச்சரிக்கையாக இருங்கள். சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, பாதி பிரச்சனை உங்களாலேயே சால்வ் ஆகிடும். ஏன்னா சூதனமாக நடந்துப்பீங்க. சந்திராஷ்டமம்னு சொன்னால் எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிப்பீங்க. இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு அவங்க ஒன்று சொல்ல நீங்கள் ஒன்று சொல்ல இன்னும் பிரச்சனை அதிகமாகும். மற்றபடி இரவு பிரயாணம் வேண்டாம், வண்டி வாகனங்களில் செல்ல வேண்டாம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், சக்கரத்தாழ்வாரை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. இந்த மாத கிரகங்கள், மார்ச் மாத கிரகங்கள் இந்த துளாராசிக்கு சூப்பரான பலன்களையே வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது.